சம்பா ஹாலிடேஸ் வந்தாச்சு நம்ம ஜிடி ஹாலிடேஸ் வந்தாச்சு ஜிடி ஹாலிடேஸ் சவுத் இண்டியாஸ் நம்பர் ஒன் ட்ராவல் பிராண்ட் வெல்கம் டு ஐபிஎஸ் பினான்ஸ் இன்னைக்கு நிப்டியை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளிகள் அதிகரித்து இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி இருபத்தி அஞ்சில் முடிவடைஞ்சிருக்கு சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு புள்ளிகள் அதிகரித்து எழுவத்தி ஒம்போது நானூற்றி எட்டில் நிறைவடைஞ்சிருக்கு மூணு நாள் லீவுக்கு அப்புறம் எப்படி இருக்கும்னு நம்ம மார்க்கெட் நினச்சோம் ஆனால் எனக்கு ஏறி தான் முடிஞ்சிருக்கு வாங்குறதை பற்றி நம்ம பொருளாதார விமர்சகர் சார் சார்கிட்ட டீட்டெயிலாக வந்து பேசலாம் சார் வணக்கம் வணக்கம் சிவி எஸ் சார் தொடர்ந்து அஞ்சாவது ஒர்க்கிங் டேல மார்க்கெட் வந்து ஏறி இருக்கு இருபத்தி நாலாயிரங்கிற அந்த இதையும் வந்து டச் பண்ணிருக்கு ப்ராடர் மார்க்கெட்லயுமே எல்லாமே பாசிட்டிவா தான் தெரியுது ஆமா செக்டார் பாக்குறவே அப்படிதான் வந்து தெரியுது புள்ளி ஸ்ட்ரெண்ட் வந்துட்டோமா சார் கம்ப்ளீட்டா எல்லாத்துலயும் புள்ளி ஸ்ட்ரெண்ட் வந்துட்டு இருக்குது முதலீட்டாளர்களுக்கு கொண்டாட்டம்னு சொல்லலாம் கிட்டத்தட்ட ஏன்னா பங்குச்சந்தை மட்டும் அதிகரிக்கவில்லை தங்கமும் கூட இப்போ வந்து முன்னெப்போதும் தொடாத ஒரு புதிய உச்சம்னு சொல்லுவோம்ல கருத்தரத்துல இல்லாத அளவுக்கு ஒரு புதிய உச்சம் அந்த மாதிரியான ஒரு உச்சத்தை மூவாயிரத்தி நானூறு அமெரிக்க டாலர்கள் இந்த ஆண்டு இறுதியில் அல்லது அடுத்த ஆண்டு துவக்கத்துல என்ன தொடும் நான் எதிர்பார்த்தேனோ அதை வந்து இப்பவே அது வந்து அந்த உச்சத்திற்கு சென்று விட்டது மூவாயிரத்தி நானூறு டாலர்கள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட எழுபது டாலர்களுக்கு மேல இன்னைக்கு மட்டும் ரெண்டே கால் வரைக்கும் அதிகரிச்சு இன்னைக்கு தங்கம் வணிகம் நடந்திருக்கு அதே மாதிரி நீங்க சொன்ன சென்செக்ஸ் எண்ணூத்தி ஐம்பத்தி ஐந்து புள்ளிகள் நிப்டியும் அதே மாதிரி இருநூத்தி எழுபத்தி நான்கு புள்ளிகள் கிட்ட அதிகரிச்சிருக்கு அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ பார்த்தா ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஐந்து அட்வான்ஸ் அறுநூத்தி எண்பத்தி மூணு தான் டிக்லைன் விலை குறைந்த ஒவ்வொரு பங்குக்கும் நேராக மூன்று பங்குகள் விலை அதுக்கு மேல அதிகரிச்சிருக்கு அப்பர் சர்க்கியூட் அதிகம் ஐம்பத்தி ரெண்டு வாரம் உச்சத்தை தொட்டது அதிகம் செக்டர்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரே ஒரு செக்டார் எஃப்எம்சிஜி செக்டர் அதை தவிர எல்லா துறையுமே வந்து இன்னைக்கு ஏற்றத்தில ஸோ ஐ திங்க் ஓவராலா மார்க்கெட்டுக்கு வந்து ஒரு புலிஷ் ட்ரெண்ட்ங்கிறது வந்து அதை நோக்கி போகுதுங்கிறது நம்ம வெள்ளி என்று நம்ம வியாழன் என்று சென்ற வாரம் நம்ம முடிவடையும் பொழுது பார்த்தோம் அப்படித்தான் தெரியுது அப்படின்னு சோ அதுதான் வந்து தொடர்ந்து உறுதி செய்யப்பட்டு வருகிறது இதுக்கு இது எல்லாமே நம்ம இந்தியாவுக்கு பேவரபுளா இருக்கக்கூடிய விஷயம்னு பார்த்தா மூன்று விஷயங்கள் ஒன்று டேரிஃப் பார்ல இந்தியா இடை ஒரு இன்பிட்வீன் பார்த்த எடுக்கிறது இது இதுல வந்து இந்தியாவை எந்த விதத்திலையும் சிக்க வைக்க முடியாத லெவல்ல சைனாவும் அமெரிக்காவும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய கடும் போட்டி கிடையில இந்தியா அதுல வந்து ஒரு ஆதாயமடையக்கூடிய வாய்ப்பு இருப்பதா பார்க்கப்படுகிறது ஒன்று இரண்டாவது ரூபாய்க்கு நிகரான டாலருடைய மாற்று விகிதம் ஒரு பக்கம் டாலருடைய மதிப்பு கணிசமாக குறைந்திருக்கிறது தொண்ணூத்தி எட்டரைக்கு வந்துருச்சுப்போம்

அதே சமயத்துல டாலருடைய மதிப்பு குறைஞ்சிருக்கிறதுனால நமக்கு வந்து அதுவும் ஒரு ஆதாயம் கொஞ்சம் ரூபாய் கொடுத்தே நம்ம டாலரை வாங்க முடியும் அதிக ரூபாய் கொடுத்து வாங்க வேண்டாம் எண்பத்தி எட்டு வரைக்கும் போனுச்சு சில வாரங்களுக்கு முன்பு அவ்வளவு இல்லை இப்போ எண்பத்தி ஐந்து கிட்ட வந்துருச்சு இது ரெண்டாவது மூன்றாவது டாரிப் வார்ல இந்தியாவுக்கு ஒரு சாதகமான சூழல் மெல்ல எமர்ஜ் ஆகி வருவதாக கருதப்படுவது இதன் மூன்றின் காரணமாக கடந்த சில நாட்டுல தொடர்ந்து அடி வாங்கிட்டு இருந்த ஐடி பங்குகள் கூட பாத்துருப்பீங்க ஐடி துறை பங்குகள்ல பதிமூவாயிரம் கோடி கிட்ட வித்திருக்காங்க போன வாரம் அதையும் தாண்டி இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஐடி பங்குகள் ஒரு ஸ்திரத்தன்மையை ஏற்று இன்னும் சொல்ல போனால் ஏற ஆரம்பிச்சிருக்கதையும் இன்னைக்கு பார்த்தோம் இன்னைக்கு ஆமா சார் வரைக்கும் ஐடி நிப்டி ஐடி வந்து ஏறி இருக்கு மொத்தத்துல அவங்க அவங்க எடுக்கிற முடியும் நமக்கு சதகமா மாறி இருக்கு நம்ம பேசாம இருந்தா கூட இல்ல அது ஒரு ஸ்ட்ராட்டஜி இல்லாம இருக்காது அரசாங்க வாய்ப்பத்திட்டு இருக்கிறது கூட ஒரு ஸ்ட்ராட்டஜி தான சில சமயங்கள்ல சைலண்டா ஒர்க் பண்றதும் ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணணும்னு இருக்கு நம்ம ஊர்ல விடுறதுன்னு சொல்லுவோம் ஓபனா சேலஞ்ச் பண்ணிட்டு டேமேஜ் அதிகப்படுத்தலாம் அல்லது குறைட்டா இருந்தே நம்ம நினைச்சதையும் சாதிக்கலாம் இது வந்து ஒரு டிப்ளமசிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அதனால அது இது வரைக்கும் நமக்கு சாதகமா இருக்கிறதான் பாக்குறேன் பட் ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும் சர்வேச சந்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா குறிப்பாக அமெரிக்க பங்குச்சந்தையினுடைய ஃப்யூச்சர்ஸ் முன்பேற வணியத்துல இப்ப நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த மாலை வேளையில கணிசமான இறக்கத்துல தான் மணியம் நடந்துகிட்டு இருக்கு ஒரு பர்சன்ட்டுக்கு மேல இறக்கல இருக்கு யுஎஸ் ஹண்ட்ரட் இண்டெக்ஸ் யூஎஸ் பை ஹண்ட்ரட் கிட்டத்தட்ட ஒரு பர்சன்ட் கிட்ட இறக்கத்துல இருக்கு யுஎஸ் தேர்ட்டியும் அதே மாதிரி முக்கால் சதவீதம் இறக்கத்துல இருநூத்தி எழுபத்தி ஏழு புள்ளிகள் இறக்கத்துல இருக்கு யுஎஸ் தேர்ட்டி ஜப்பானிய பங்குச்சந்தை இன்னைக்கு காலையில ஒன்னே கால் பர்சன்ட் இறக்கத்துல தான் முடிவடைந்தது பிரான்ஸ் ஜெர்மனிய பங்குச்சந்தை இத்தாலிய பங்குச்சந்தைகள் இதெல்லாம் இறக்கத்துல தான் இருந்தது வெரி ஃபியூ மார்க்கெட் ஆஸ்திரேலியா

சொல்றோம்னா அப்ப அதற்கான தரவுகள் என்ன என்ன மாதிரியான இது இருக்கு அப்படிங்கறதையும் நம்ம கவனிச்சு கவனமா இருக்கணும்ங்கிறதுக்காக தான் சொல்றோம் ஏன்னா நெகட்டிவா போறப்ப ஒரேடியா நெகட்டிவா போறதும் சரியில்லை பாசிட்டிவா போகும்பொழுது ஒரேடியா பாசிட்டிவா போய் நம்ம அதுல விழுந்து மாட்டிக்கிறதும் வந்து சரியில்லை இன்டர்நேஷனல் மார்க்கெட்டை பத்தி சொன்னீங்க சார் யூஎஸ்ல இருக்க ஒரு ஸ்ட்ராஜஜிஸ்ட் வந்து இந்திய மார்க்கெட்ல வந்து முதலீடு பண்ணுங்க மார்க்கெட்ல முதலீடு பண்ணாதீங்க ஒரு செய்தி வந்து நேற்று நான் படிச்சேன் அது பரவலாவும் உங்க உங்களுக்கு என்ன சார் அது வந்து அவர் வந்து சொல்றாரு முதலீடு சம்பந்தமா பத்தி பேசுவேன் ஒரு முதலீட்டு நிறுவனம் அவர் வந்து சொல்லும் பொழுது சொல்றாரு இந்த அமெரிக்காவில் இப்படி மாத்தி போடுறது அப்புறம் எடுக்கிறது அதை கன்ஃபியூஸ் பண்ணிட்டே இருக்கிறதுனால இன்னொரு பக்கம் வந்து அமெரிக்காவுடைய பங்கு சந்தையினுடைய வேல்யூவேஷன்ஸ் ரொம்ப ஹையா இருக்கு ஆல்ரெடி அந்த மாதிரி சூழ்நிலையில ஒரு பேனிக்கும் செட் ஆயிருக்காங்க விலைவாசி ஏற்றம் வரலாம் வட்டி வீதம் குறைக்கப்படாது இனிமேல் அங்கு வந்து பொருட்களுடைய உற்பத்தி காஸ்ட் கூடும் அப்படிங்கிற ஒரு ஒரு சூழல் இருக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய ஆட்டோமொபைல் நிறுவனங்களே என்ன சொல்றதா கேள்வினா நீங்க இதை கொஞ்சம் சீக்கிரமா செட்டரைட் பண்ணலாம் நாங்க அமெரிக்கா விட்டு நாங்க வெளியேறி வாங்குறாங்க அமெரிக்காவில் வந்து வாகனம் உற்பத்தி செய்யக்கூடியவர்கள் வாகன உதிரி வாகனங்கள் நாங்க இந்தியா மாதிரி நாடுகளை நம்பி தான் இருக்கோம் நீங்க இப்ப குழப்பம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நாங்க வந்து அங்க இருந்து இறக்குமதி பண்றதுங்களுக்கு காசு அதிகமாக வெளியே போயிடுறோம் அப்படிங்கிற லெவலுக்கு பேசுற இருக்கிறதுனால அந்த அமெரிக்க பங்குச் சந்தை ரொம்ப அதிகமா இருக்கு இந்த நிச்சயமற்ற தன்மையில அதே சமயத்துல இந்திய பங்கு சந்தை வந்து ஒரு அதிகமான வாய்ப்பை வழங்க கூடியதா இருக்கிறதுனால அவங்க நிறுவனத்துல வந்து ஒரு ஒரு பெயிட்டேஜை வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பர்சன் அனைக்கிற குறிப்பிட்ட சதவீதம் அதிகரிப்பேன் அப்படின்னு சொல்லிருக்காரு தைவான் மாதிரி சில பங்கு சந்தைகளில் எங்களுடைய எக்ஸ்போஷரை குறைச்சிக்கிட்டு ரிலேட்டிவ்வா இந்தியாவில் வந்து நாங்க வந்து எங்களுடைய எக்ஸ்போசரை அதிகரிப்போம் ஏன்னா இங்க வந்து பாதிப்பு குறைவா இருக்கும்னு எதிர்பார்க்கிறோம் வளர்ச்சி அதிகமா இருக்கும்னு எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு இது இதை தான் வந்து பங்கு சந்தை ஓரளவுக்கு பிரதிபலிக்கிறதோ தான் எனக்கு தோன்றுகிறது சைனா வேற வார்னிங் கொடுத்துருக்காங்கல்ல சார் அது இந்த மாதிரி சார் பாதிப்பு நமக்கு ஏற்படுத்துமா சார் நமக்கு ஏற்படுத்தவே ஏற்படுத்தாதுங்களா அதான் நம்ம சொல்றேன் வாய சும்மா பத்திக்கிட்டு இருந்தோம்னா நம்ம காரியமே குறியாக நம்ம இருந்தோம்னா வேலை அப்ப கூட சைனா வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட் நாட் ஆல் தட் இது பட் டிப்ளமசி பிளேஸ் அண்ட் இம்பார்ட்டன் சைனா என்ன சொல்லிருக்காங்க மெயினா எங்களுடைய இன்ட்ரெஸ்டுக்கு எதிராக

மெஷஸ் அப்படின்னு வார்ன் பண்ணிருக்காங்க இப் யூ டூ சம்திங் நீங்க ஒரு டீல் என்டர் பண்றீங்க பண்ணுறீங்க எக்ஸ்பென்ஸ் ஆஃப் சைனீஸ் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா அவங்களுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் காமர்ஸ் அவங்க வந்து ஒரு வார்னிங் ஒரு ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்ணிருக்காங்க சோ இது வந்து கவனம் கவனமாக பாருங்க சைனா வந்து தி மீன் வாட் அமெரிக்கா வந்து ஒரு டேரிஃப் அனௌன்ஸ் பண்றாங்க அப்புறம் வந்து நாங்க தள்ளி போறேங்கிறாரு அப்புறம் திரும்ப அனௌன்ஸ் இன்னொரு டேரிஃப் அனௌன்ஸ் பண்றாரு இதுக்கு தொண்ணூறு நாள் விடுமுறைங்கிறாரு சைனா அந்த மாதிரிலாம் கிடையாது அடிச்சு முடிச்சுட்டு போயிடுவாங்க ஒரு பிம்பம் இருக்குது தெரியலாம் கடந்த சோ இதனால வந்து ஒரு ஒரு பதட்டமான ஒரு சூழல் அமெரிக்க பங்கு சந்தையில் அமெரிக்க நிறுவனங்கள் அமெரிக்க பொருளாதாரத்தை இருக்குங்கிறது அதை சார்ந்திருக்கக்கூடிய நாடுகளுடைய பொருளாதாரங்கள் இருக்குங்கிறது நம்ம கவனிக்க முடிகிறது கோட்டணி ரிசல்ட்ஸும் வந்துட்டு இருக்குங்க சார் பொதுவாக பேங்குட் ரிசல்ட்ஸ் நிறையா வந்திருக்கு இந்த அதுல இருந்து நமக்கு என்னென்ன சார் லேனிங் இருக்கு நிறைய இப்போ வந்து இந்த வரக்கூடிய நாட்கள்ல நிறைய முக்கியமான நிறுவனங்களுடைய முடிவுகள் வெளியாக இருக்கிறது இந்துஸ்தான் யூனிலிவர் நெஸ்லே கன்சி எஃப் எம் சிஜி பாத்தீங்கன்னா நிறைய டாடா கன்சியூமர் நெஸ்லே இந்துஸ்தான் யூனிலீவர் அதே மாதிரி டெக்னாலஜி துறையில எச் சி டெக் மாருதி சுசுகி ஆக்சிஸ் பேங்க் எல்டிஐ மைன்ட்ரி டெக்னாலஜி துறை டாடா இன்வெஸ்ட்மென்ட்ஸ் ஜஜாஜ் ஹவுசிங் டாடா டெக்னாலஜி ஸ்ரீராம் பைனான்ஸ் இந்த மாதிரி நிறைய நிறுவனங்கள் வெளியாக இருக்கிறது குறிப்பாக நாளைக்கு பாத்தீங்கன்னா எச் சிஎல் டெக்னாலஜி மஹிந்திரா மஹிந்திரா பைனான்ஸ் டாடா கம்யூனிகேஷன் வாரி எனர்ஜி இதெல்லாம் வெளியாக இருக்கிறது நாளை மறுநாள் பார்த்தீங்கன்னா வந்து டாடா கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் பஜாஜ் ஹவுசிங் பைனான்ஸ் கேன்ஃபின் ஹோம்ஸ் டால்மியா சிமெண்ட் கம்பெனி இருக்குல்லையே அது எல் டிஐ மகாராஷ்டிரா ஸ்கூட்டர்ஸ் இந்த மாதிரி நிறுவனங்கள் வெளியாக இருக்கிறது பட் இந்த கடந்த இரண்டு மூன்று நாட்கள் இன்றும் உட்பட சில முக்கியமான முடிவுகள் வெளியானது அதை முதல்ல என்னங்கறத நம்ம பார்த்துவோம் முக்கியமாக மூன்று வங்கிகளுடைய காலாண்டு முடிவுகள் வெளியானது அப்கோர்ஸ் ஹெச்டி சி வங்கி ஆண்டு முடிவுகளும் அன் அடிட்டையும் போட்டாங்க பட் அதை நம்ம பின்னர் பார்க்கலாம் பட் காலாண்டு முடிவுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த முடிவுகள் வந்து பாசிட்டிவாக இருந்தது இந்த மூன்று வங்கிகளுக்கும் அதை தொடர்ந்து இந்த மூன்று நிறுவனங்களுடைய பங்கு விலையும் இன்று ஏற்றத்தில் முடிவடைந்ததை பார்த்தோம் குறிப்பாக ஐசிஐசி வங்கி நான்காம் காலாண்டு முடிவுகளில் பதினைந்து அவங்களுடைய நிகர லாபம் அதிகரிச்சிருக்கு இப்ப இதுல பாத்தீங்கன்னா ஒரு குழப்பம் வரும் ஒரு வந்து இன்னைக்கு போட்டிருக்காங்க பதினஞ்சு பர்சென்ட் நிகர லாபம் அதிகரிச்சிருக்கு பதிமூயிரத்தி ஐநூத்தி ரெண்டு கோடி அப்படின்னு இன்னொரு செய்தித்தாள்ல பதினெட்டு செய்தித்தாளில் அதிகரிச்சிருக்கு ஆனால் பனிரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பது கோடி அது எப்படி ஒன்ல வந்து பதினஞ்சு பர்சன்ட் இன்னொன்னு வந்து பதினெட்டு பர்சன்ட் பதினஞ்சு பர்சென்ட் அதிகரிச்சது பதிமூணாயிரத்தி ஐநூத்தி ரெண்டு கோடி ஆனால் பதினெட்டு பர்சன்ட் அதிகரிச்சதுன்னு பார்க்கும்போது பன்னிரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பது கோடி தானே எப்படி அப்படிங்கிற ஒரு குழப்பம் முதலீட்டாளர்களுக்கு வரலாம் இங்க தான் இந்த ரிப்போர்ட்டிங் வந்து ஒரு ஸ்டாண்டர்டை பண்ணணும் செபி நான் நினைக்கிறேன் ஏன்னா ரெண்டுமே போய் கிடையாது ரெண்டு உண்மைதான் என்ன வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா ஐசிஐசி வங்கி பதினெட்டு பெர்சென்ட் வந்து நிகர லாபம் அதிகரிச்சிருக்குன்னு சொல்றது ஒரு அந்த ரிப்போர்ட் பேப்பர்ல சொல்லி இருக்கிறது என்னன்னா ஸ்டாண்டலோன் நெட் ப்ராஃபிட் அந்த அந்த நிறுவனத்துடைய கோர் பிசினஸ் மெயின் பிசினஸ் அவங்களுடைய சப்சிடரிஸ் மற்றதெல்லாம் துணை நிறுவனங்கள் அசோசியேட்ஸ் சேர்க்காமல் இருக்கக்கூடியது அசோசியேட்ஸ்ல துணை நிறுவனங்களை சேர்க்காமல் இருக்கக்கூடிய நிகர லாபம் வருது பன்னிரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பது கோடி இது பதினெட்டு பெர்சென்ட் அதிகரிச்சு அதே கன்சாலிடேட்டடா பார்க்கும் பொழுது அதனுடைய துணை நிறுவனங்கள் உள்ள இருக்கக்கூடிய சேர்த்து பார்க்கும் பொழுது பதினஞ்சு புள்ளி ஏழு பெர்சென்ட் அதனாலதான் சேர்த்து பார்க்கும் பொழுது நிகர லாபம்ங்கிறது பதிமூவாயிரத்தி ஐநூத்தி ரெண்டுங்கிறது ஜாஸ்தியா இருக்குது பன்னிரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பதுங்கிறது இருக்கு சோ அந்த விதத்துல அதை நம்ம பார்க்கணும் இது ஒரு லேர்னிங் நம்ம ஸ்டாண்டலோன் ப்ராஃபிட் கன்சாலிடேட்டட் ப்ராஃபிட் ரெண்டு ரிப்போர்ட் பண்றாங்க அதை நம்ம கவனிச்சுக்கணும் ரெண்டாவது வங்கித்துறை எவால்வேட் பண்ணல ரெண்டு மூணு பேராமீட்டர்ஸ் பார்ப்போம் ஒன்னு நான் பெர்ஃபார்மிங் அசெட் குறைஞ்சிருக்கா இருக்கா அதுல கிராஸ் சொல்றது ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது நெட்டுங்கிறது நிகர அளவுல பார்க்கும் பொழுது அதுல சரியானதெல்லாம் கழித்துட்டு பார்க்கும் அது ஒரு பக்கம் அது பாத்தீங்கன்னா ஐசிஐசி வங்கிக்கு வந்து மிக்சடா இருக்கு கிராஸ் நான்

அவங்களுடைய மார்ஜின் கூடி இருக்கு அதனால நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கமும் கூடி இருக்குதை நம்ம பாக்குறோம் இது வந்து நம்ம இந்த நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம்ன்றதும் நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் என்பிஐ இது மூன்று விஷயங்களையும் நம்ம வங்கிகளை அவல்யூட் பண்ணையில தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இதுக்குள்ள ஒரு சில விஷயங்கள்ல நம்ம சுவாரஸ்யமான விஷயத்த நம்ம வந்து ஹெச்டிஎஃப்சி வங்கிக்கு போகையில பார்க்கலாம் எச்டிஎஃப்சி வங்கியை பொறுத்த வரைக்கும் வந்து அதனுடைய நாலாம் காலாண்டு முடிவுகளில் ஏழு பர்சன்ட் வந்து அவங்களுடைய நிகர லாபம் அதிகரிச்சிருக்கு இருபத்தி ரெண்டு ரூபா ஒரு ஷேருக்கு டிவிடன் கொடுக்குறாங்க ஐசிஐசி வங்கி பதினோரு ரூபா டிவிடன் கொடுக்குறாங்க இவங்க வந்து இருபத்தி ரெண்டு ரூபா டிவிடன் கொடுப்பதாக சொல்லியிருக்காங்க ஏழு பர்சன்ட் வந்து உங்களுடைய நிகர லாபம் வந்து அதிகரிச்சிருக்கு இந்த காலாண்டுல ஸ்டாண்ட் பார்த்தால் பதினேழாயிரத்தி அறுநூத்தி பதினாறு கோடி ஓகே இதுக்கு காரணம் வந்து அவங்களுடைய நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் பத்து பர்சென்ட் மேல அதிகரிச்சு முப்பத்தி இரண்டாயிரம் கோடியை தாண்டி இருக்கிறது நிகர வட்டி வருவாய் இதுல வந்து நம்ம என்ன பார்க்கணும் வித்தியாசமானது அப்படின்னு பாத்தீங்கன்னா நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் அப்படிங்கிறது மூன்று புள்ளி ஐந்து நாலு சதவிகிதம் எதன் மீது அப்படின்னு பார்த்தா அந்த வங்கியினுடைய ஒட்டு சொத்தின் மீது வரக்கூடிய வருமானம் பார்த்தோம்னா அந்த எவ்வளவு இருக்கோ அதுல மீது பார்த்தா மூன்று சதவீதம் ஆனால் அந்த சொத்துல எல்லாமே வட்டி வருவாய் வரக்கூடியதா இருக்காது சிலது டெட் இன்வெஸ்ட்மெண்டா இருக்கும் சோ அத அந்த வட்டி வருவாய் வரக்கூடிய அந்த வருமானத்தின் மீது அந்த முதலீட்டின் மீது மட்டும் பார்த்தா மூன்று புள்ளி ஏழு மூன்று சதவீதம் ஒட்டுமொத்தமா பார்த்தா மூன்று சதவீதத்துக்கு மேல இருந்தா மூணு புள்ளி ஐந்து நாள் இருந்தால் கூட வட்டி வருவாய் வருவதன் மீது பார்த்தா மூன்று புள்ளி ஏழு மூன்று பீப்புள் இது வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு ஒரு விஷயம் பார்க்கணும் இதுல வந்து அடுத்த கட்டம் இதுல ஒரு எழுநூறு கோடி ரூபாய் இன்ட்ரெஸ்ட் எதுல இருந்து வந்திருக்குன்னா இன்கம் டாக்ஸ் கட்டிட்டு அதை வந்து சாரி ஆமா இன்கம் டாக்ஸ் கட்டிட்டு அது ரீஃபண்ட் ஆயிருக்கு அந்த ரீஃபண்டுக்கு இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் வெட்டி கொடுக்கும் அதன் மூலமாக ஒரு எழுநூறு கோடி வந்திருக்கு அப்ப அது வந்து ரெகுலரான இன்கம் கிடையாது இல்லையா நமக்கு இந்த ஆண்டு அப்கோர்ஸ் பல முறை பல நிறுவனங்களுக்கு இது ரெகுலரான இன்கமா மாறிடுச்சு நம்ம அதை நம்ம கணக்குல ஆனா அப்படி எடுத்துக்க முடியாது எழுநூறு கோடிங்கிறது ரெகுலரான இன்கம் இல்லைங்கிறதுனால அதை கழிச்சிட்டு நம்ம மீது உள்ள இன்கம் இன்ட்ரெஸ்ட் இன்கம் மட்டும் எடுத்துக்கிட்டு பார்த்தோம்னா இந்த நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் மூன்று புள்ளி நாலு ஆறு சதவீதமா குறையுது டோட்டல் அசட்ல இதை சேர்த்து பார்த்தோம்னா மூணு புள்ளி ஐந்து நாலு கழிச்சுட்டு பார்த்தா மூணு புள்ளி நாலு ஆறு இதை தான் பார்க்கணும் ஏன்னா நம்ம ஒவ்வொரு வருஷமும் அட்வான்ஸா நிறைய டாக்ஸ் கட்டி ரீஃபண்ட் வாங்கி அதெல்லாம் பண்ணிட்டு இருக்க போறது இல்லை பண்ணுவோம் பண்ண மாட்டோம் தெரியாது சோ நம்ம முதலீட்டுக்கு எவ்வளவு வருமானம் மூணு புள்ளி ஐந்து நாலு கிடையாது மூணு புள்ளி நாலு ஆறு தான் அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும் அதே மாதிரி வந்து இன்ட்ரெஸ்ட் ஏர்னிங் மேல மூணு புள்ளி ஆறு அஞ்சு மூணு புள்ளி ஏழு மூணு கிடையாது இதெல்லாம் நம்ம நுவான்சஸ் உள்ள போ போக புரிஞ்சுக்கணும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்றதுக்கு சொல்ல வரேன் வேற ஒண்ணு இல்ல எஸ் வங்கியை பொறுத்தவரை அவங்களுடைய நிகர லாபம் அறுபத்தி மூன்று புள்ளி மூன்று சதவீதம் அதிகரித்து எழுநூத்தி முப்பத்தி எட்டு கோடி ஸ்டாண்டலோன் ப்ராஃபிட் வந்து வந்திருக்குது கொஞ்சம் ப்ரொவிஷனிங் வந்து அவங்களுக்கு குறைஞ்சிருக்கு அதாவது வராக்கடன் அது மாதிரியான ப்ரொவிஷனிங் வந்து குறைஞ்சிருக்கு சோ ஒட்டுமொத்தமாக மூன்று வங்கிகளுடைய ரிசல்ட்ஸ்மே ஓரளவு பாசிட்டிவான ரிசல்ட் இருக்கிறதுனால சந்தை அதற்கான ஒரு விலையை கொடுக்க தயாரா இருந்தா தான் சூப்பர் சார் அந்த ரிசல்ட் பத்தி மட்டும் சொல்லாம இப்படி ரிசல்ட் நீங்க பாக்கணுங்கிறத சொன்னது ரொம்ப ஹைலைட்டா இருந்ததுங்க சார் நிச்சயம் கத்துக்கிறோம் அதை உங்ககிட்ட இருந்து திருப்பி இந்த கோல்டுக்கு வருவோம் சார் கோல்டு தொடர்ந்து அதிகமாயிட்டே வருது இல்ல சார் நீங்க இந்த வருஷத்துல முடிவுல வரும்னு நினைச்ச அமௌண்ட் இப்பயே வந்துருச்சு நீங்க சொன்னீங்க இந்த பிரைஸ் அப்ப இந்த வருஷம் முடிவில் இன்னும் எத்தனை பெர்சன்ட் சார் இன்க்ரீஸ் ஆகும் இல்ல இது யாராலையும் கணிக்க முடியாது அதனாலதான் நம்ம எப்போது என்ன சொல்றோம்னா தங்கத்தை பொறுத்தவரை மூன்று விதமான ஆட்கள் இருக்கும் நம்ம முதலீட்டாளர்கள் தங்கத்துல முதலீடு இனிமேதான் செய்யணும் எதுவுமே கையில் இல்லைன்னு சொல்ற ஒரு ஆளு கொஞ்சம் முதலீடு செஞ்சிருக்கோம் இன்னும் கூட முதலீடு செய்யலாமான்னு காத்திருக்க ஆளு மூன்றாவது நம்ம நிறைய முதலீடு செய்துட்டோம் இதுக்கு மேல வேண்டாம் அப்படின்னு நினைக்கிற ஆளு நம்ம அந்த மூன்றாவது ஆளுக்கு தான் நம்ம என்ன சொல்றோம்னா உன்னுடைய முதலீடு கணிசமா அதிகரிச்சிருக்கிறதுனால விலை எப்போதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட அளவு அதிகரிக்கிறதோ ஐந்துல இருந்து பத்து சதவீதம் அதிகரிக்கும் அதிகரிக்கும் பொழுது அந்த எவ்வளவு அதிகரிச்சிருக்கும் அதற்கான அளவுக்கு தங்கத்தில் லாபத்தை பதிவு செய்து கொஞ்சம் பணத்தை பப்ப எடுத்துக்கிறது நல்லது அது பங்கு சந்தைக்கும் நம்ம சொல்றோம் தங்கத்துக்கும் சொல்றோம் இந்த பணத்தை இன்னைக்கு வந்து பங்குகள் வீழ்ச்சியை சந்தித்து இருக்கிறது இல்லையா உதாரணமாக போன வருஷம் வந்து வெளியான தொண்ணூத்தி ஏழு ஐபிஓ மெயின் போர்டு ஐபிஓன்னு சொல்லுவோம் புதிய பங்கு வெளியீடுகளில் எழுபது வந்து இன்னைக்கு வந்து வெளியிடப்பட்ட விலையை விட குறைவாக வணிகம் நடந்து

growth rate. அந்த அடிப்படையில பார்த்தா பதினெட்டுல இருந்து இருபது சதவீதம் ஆதாயம் இருக்கும் அதுவே நல்ல ஆதாயம் அந்த ஆதாயத்தில் ஒரு பகுதியை எடுத்து இந்த மாதிரி விலை போடுறதுக்கான ஒரு காலகட்டம் முந்தைய ஆண்டு தங்கம் வாங்குவதற்கான ஆண்டு பங்குகளை விற்பதற்கான ஆண்டு இந்த ஆண்டு தங்கத்தை விற்று ஒரு பகுதியில் பங்கு பங்குகளை வாங்குவதற்கான ஆண்டு அப்படின்னா எல்லாரும் எல்லா தங்கத்தையும் விற்று அப்படி கிடையாது இப்ப ரெண்டாவது தங்கம் பாதி வச்சு பாதி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் ரொம்ப குழப்பம் பட் தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கையில இல்லாதவர்கள் தொடர்ந்து எஸ்ஐபி முறையில விலையை பார்க்காதீங்க தொடர்ந்து மாதம் மாதமோ வார வாரமோ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை நீங்க தொடர்ந்து அந்த பைவ் டு டென்சென்ட் உங்க போர்ட்போலியோல வர்ற வரைக்கும் வாங்கிட்டு நம்முடைய ஆலோசனையா இருக்கும் இப்போ உங்க கேள்விக்கு எவ்வளோ ஏறும் யாருக்குமே தெரியாது அதனால தான் வந்து இந்த மாதிரியான ஒரு சமீப விரைவாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் டாலர் கிட்ட இருந்தது சென்ற ஆண்டு துவக்கத்துல அங்கிருந்து இன்னைக்கு மூவாயிரத்து முந்நூறு டாலர் அப்படிங்கிறது எங்க ஒரு ஐம்பது அறுபது அம்பதுக்கு மேலே ஏறி இருக்கு இந்த ஒன்றாண்டு காலகட்டத்தில் தங்கம் இந்த மாதிரியான நான் டாலர்ல சொல்றேன் வந்து நிறைய சிக்கல்கள் இருக்கு டூட்டி இருக்குது டாலருக்குடைய ரூபாய் மாற்று விகிதம் இருக்கு அந்த குழப்பங்கள்லாம் இருக்குன்னா வந்து இன்டர்நேஷனல் சர்வதேச சந்தையில ரெண்டாயிரம் டாலரை ஒட்டி இருந்தது ரெண்டாயிரத்தி கடைசியில் இருபத்தி நாலு முடிந்து இப்ப இருபத்தி முதல் மூன்று நான்கு மாதங்கள் முடிய முடிய போற காலகட்டத்துல மூவாயிரத்தி நானூறு கிட்ட வந்திருக்கு அப்படின்னா மோர் தேன் பிப்டி பர்சன்ட் இன்க்ரீஸ் இது வந்து யாராலும் பிரெடிக் பண்ண முடியாத ஒரு விஷயம் இதற்கு முக்கியமான காரணம் இதை உருவாக்கி இதற்கான காரணகர்த்தா ட்ரம்ப் அமெரிக்கா ஒரு நிச்சயமற்ற தன்மை ஏற்கனவே ஏற துடித்துக் கொண்டிருந்த தங்கம் ரொம்ப நாட்களாக கன்சாலேட் ஆகி சைட்வேஸ் மூவ்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு இருந்த தங்கத்தினுடைய விலையை இவ்வளவு தூரத்துக்கு டாலர் டாலருடைய மதிப்பு குறைந்தது நீங்க நூத்தி டாலர் இருந்தது டாலர் டாலர் இண்டெக்ஸ் நம்ம பேசியிருக்கோம் ஒரு சில மாதங்கள் வாரங்கள் முன்பு அல்லது வரும் நூத்தி பத்துல இருந்து இப்ப தொண்ணூத்தி எட்டு வந்திருக்குன்னா டாலருடைய மதிப்பு குறைஞ்சிருக்கு அப்ப நேச்சுரலா அதனாலேயே நீங்க பத்து பன்னெண்டு அதிகமான விலை கொடுத்து தானே நீங்க தங்கத்தை வாங்கணும் டாலருடைய மதிப்பு பன்னெண்டு குறைஞ்சிருக்கு பத்து பர்சன்ட் குறைஞ்சிருக்குன்னா அப்ப அதனாலேயே தங்கத்தினுடைய மதிப்பு பத்து பர்சன்ட் கூடும் இது ஒரு பக்கம் தங்கத்திற்கான எதிர்காலத்தில் ஸ்பெகுலேட்டிவா வாங்குறவங்களும் அதிகமா இருப்பாங்க நாடுகள் வாங்குறதையும் நம்ம சோ இப்படி பல விஷயங்கள் காரணமாக தங்கத்தினுடைய விலை தொடர்ந்து ஏறிக்கிட்டு இருக்கு இத ப்ரெடிக்ட் பண்றத விட ஒண்ணு நம்ம கையில இல்லாதவங்க சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ல தங்கத்தை வாங்கணும் கையில ஏற்கனவே நிறைய வச்சிருக்கவங்க பீரியாடிக்கு எல்லாம் அதுல ஒரு ஒரு பகுதியை சிறு பகுதியை ப்ராஃபிட் புக் பண்ணி பண்ணி வெளியே எடுத்துக்கிட்டு இருக்கிறது நல்லது சோ இது ரெண்டு தான் ஸ்ட்ராட்டேஜி நம்ம இருக்க முடியும்னு நான் நினைக்கிறேன் எப்படி சார் ஒருத்தருக்கு வாங்கணுங்கிறீங்க ஒருத்தருக்கு விற்கணுங்கிறீங்க தான் முக்கியமான கேள்வி ஏன்னா தங்கல அசட்ட ப்ரெடிக் பண்ண முடியாதுங்கறதுனால ஓவர் இன்வெஸ்ட்மெண்ட்டா போயிடக்கூடாது போனால் ரெண்டாயிரத்தி பன்னிரண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினைந்துக்கு மூன்று ஆண்டுகள் தங்கத்தினுடைய விலை ஏறலாம் ஆண்ட கான்ட்ரவை முப்பது பர்சன்ட் இறங்குனதையும் பார்த்தோம் அதே மாதிரிதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து இருபத்தி அந்த காலகட்டத்திலையும் தங்கத்தினுடைய விலை இறங்கினதை பார்த்தோம் அது மாதிரி இறங்கினா என்ன பண்ணுவீங்க உங்க கையில இல்லாதவர்கள் வாங்கலாம் ஏற்கனவே இருக்கவங்க நீங்க என்ன பண்ணணும் கொஞ்சம் அப்பப்ப ப்ராஃபிட் புக் பண்ணிக்கிறது நல்லது பங்கு சந்தைக்கும் அதை நான் முதல்ல சொன்ன மாதிரி சொன்னேன் தங்கத்துக்கு அதை தான் சொல்லுவேன் சோ இது ஆளை பொறுத்து அவங்களுடைய ரிஸ்க் கேபிட்டை பொறுத்து இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடும் நீங்க முதலீட்டு ஆலோசனை கேட்டதற்கான முடிவு நீங்க சார் ரொம்ப நன்றி சார் மார்க்கெட்ல ஆரம்பிச்சு தங்கத்தோட வந்து முடிக்கிறீங்க தேங்க்யூ சார் நன்றி நம்ம ஹாலிடேஸ் வந்தாச்சு நம்ம ஜிடி ஹாலிடேஸ் வந்தாச்சு ஜிடி ஹாலிடேஸ் சவுத் இந்தியாஸ் நம்பர் ஒன் டிராவல் பிராண்ட் மேலும் நானே விகடன் யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழ உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க